அக்கா, நீ தைரியமா ஆடுக்கா, நான் வெளியிலயே வெயிட் பண்றேன். சரி வா சுஜன், போலாம். பாயா.
ஆ, பார்த்து நல்லா விளாடு.
என்னம்மா?
இந்த வாட்டியும் தோத்துருவேன்னு ஒரு பயப்படுவேன்.
லட்சு, உன்னை விளையாட அனுப்புறதே விளையாட்டுல ஒரு உனக்கு ஒரு தைரியம் வரணும் தான்.
அம்மா, அது மட்டும் இல்லைம்மா, அதே மாதிரி நானே தோத்துட்டா எல்லாரும் சிரிப்பாங்கல்லம்மா.
ம். சிரிக்கிறவங்களுக்கு வேற வேலை இல்லை லட்சு, சும்மா சிரிச்சுன்னு அங்கேயே தான் இருப்பாங்க. ஆனா நீ அப்படி கிடையாது. நீ தோக்குறதுனால உனக்கு அதுல இருந்து ஒரு பாடம் கிடைக்கும். அதுல இருந்து நீ நிறைய விஷயம் கத்துக்குவ, புரியுதா? தைரியமா விளையாடு. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மிஸ் முறுக்கு, சரியா? அம்மா அப்படியே வெளியே தான் இருப்பேன். சூப்பரா விளையாடணும்.
போலாம்ப்பா.
ஓகே லட்சு, உனக்காக பாரு, நானு, சுஜனு, அம்மா எல்லாரும் வெயிட் பண்றோம்னா. ஆ, ஜாலியாக ஆடணும்னா வா.
ஓ அம்மா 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 நீயே அன்பின் உருவம் நீயே உலகில் உலக.